என் காருக்கு வந்திருக்கிற பையன் கல்யாணம் அவனுக்கு, பொண்ணு பார்த்துட்டியாடான்னு. பார்த்துட்டேன்னா. எந்த ஊருன்னு? தூத்துக்குடின்னா. நான் ஒரே கேள்வி கேட்டேன், ஈரோட்டில் இல்லாத பொண்ணா, தூத்துக்குடி இல்லாத மாப்பிள்ளையா? ஏன் ஈரோட்டில் இருக்கிற பையனுக்கு தூத்துக்குடியில போய் ஒரு பொண்ணு? இது யார் ஏற்பாடு பண்ணது? யோசனை பண்ணி பாருங்க. உங்க பக்கத்து வீட்டுல இருக்கிற பொண்ணே உங்களுக்கு வருது இல்லையே? நாம முடிவு பண்ற ஏன் வந்ததுன்னு தெரியல, எதுக்கு வந்ததுன்னு தெரியல. எங்கேயோ இருக்கின்ற ஒன்றையும் எங்கேயோ இருக்கின்ற ஒன்றையும் முடிச்சு போட்டு சரியான நேரத்திலே நமக்கு ஞாபகம் வர செய்கிறானே, அந்த ஒன்றுக்காக ஆண்டவனுக்கு நன்றி சொல்லணும். எல்லாவற்றுக்கும் மேலாக பிறந்த தேதியை டாக்டரால சொல்ல முடியும். கணக்கு கரெக்டா வச்சா 250 நாள்ல ஒரு குழந்தை பிறக்கும், அதை மாத்தவே முடியாது. ஆனா இறக்கிற தேதி யாராலையும் சொல்ல முடியாது, நமக்கே தெரியாது. தெரிஞ்சதுன்னு வச்சுக்கோங்க, எப்படி இருக்கும்? இப்ப எனக்கு இத்தனை பேர் வந்திருக்கீங்க, ஒரு அம்மா கேட்டுக்கிட்டு இருந்தாங்க, ஏன் லேட்டுன்னா, இல்லை நாளைக்கு இட்லிக்கு ஊற வச்சிருந்தேன், எங்க நாத்தனார் வர்றேன்னா கரண்ட் போயிடுச்சு, அரைச்சிட்டு வரதுக்கு லேட் ஆயிடுது. கடைவீதியில் ஒருத்தரை பாக்குறீங்க, எங்க சார் இங்க? இல்லைங்க தங்கமெல்லாம் வேற ஏறிக்கிட்டே போகுது.